புலான்மறுத்தல். தன்னூன் பெருக்கற்குத் தான்பிறிது ஊனுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள்? தன் உடலை வளர்ப்பதற்காக வேறொரு உயிரின் உடலை உணவாக்கிக் கொள்பவர் எப்படிக் கருணையுள்ளம் கொண்டவராக இருக்க முடியும்? பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன்தின் பவர்க்கு. பொருளைப் பேணிக் காத்திடாதவர்க்குப் பொருள் உடையவர் என்னும் சிறப்பு இல்லை. புலால் உண்பவர்க்கும் அருள் உடையவர் என்னும் சிறப்பு இல்லை. படைகொண்டார் நெஞ்சம்போல் நண்ணூக்காது ஒன்றன் உடல்சுவை உண்டார் மனம். கொலைக் கருவியைத் தன் கையில் பிடித்திருப்பவரின் மனம் இரக்கத்தை எண்ணிப் பாராதது போல பிறிதொரு உடலைச் சுவைத்து உண்டவரின் மனமும் இரக்கத்தை எண்ணாது. அருளல்ல தியாதெனிற் கொல்லாமை கோறல் பொருளல்ல தவ்வூண் தினல். கொல்லாமை அருளுடைமை ஆகும். கொல்லுதல் அருளற்ற செயலாகும். எனவே ஊன் அருந்துதல் அறம் ஆகாது. உண்ணாமை உள்ளது உயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யாது அலறு. உயிர்கள் உடம்பு பெற்று வாழும் நிலைமை ஊன் உண்ணாதிருத்தலை அடிப்படையாகக் கொண்டது. ஊன் உண்டால் நரகம் அவனை வெளிவிடாது. தினற் பொருட்டால் கொல்லாது உலகினின் யாரும் விலைப்பொருட்டால் ஊன்றருவாரில். புலால் உண்பதற்காக உலகினர் உயிர்களைக் கொல்லாது இருப்பின் புலால் விற்பனை செய்யும் தொழிலை எவரும் மேற்கொள்ள மாட்டார். உண்ணாமை வேண்டும் புலாஅல் பிறிதொன்றன் புண்ணது உணர்வார் பெறின். இறைச்சி இன்னோர் உடம்பின் புண். அதனை அறிந்தவர் அதனை உண்ணமாட்டார். செயிரின் தலைபிரிந்த காட்சியார் உண்ணார் உயிரின் தலைபிரிந்த ஊன். குற்றத்தில் இருந்து நீங்கிய அறிவை உடையவர் ஓர் உயிரினத்திலிருந்து பிரிந்து வந்த ஊனை உண்ணமாட்டார். அவிசொரிந் தாயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர்செகுந்து உண்ணாமை நன்று. நெய் போன்ற பொருட்களைத் தீயில் இட்டு ஆயிரம் வேள்விகளை நடத்துவதை விட உண்பதற்காக ஓர் உயிரைப் போக்காமல் இருப்பது நல்லது. கொல்லான் புலாலை மறுத்தானைக் கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். புலால் உண்ணாதவர்களையும் அதற்காக உயிர்களைக் கொல்லாதவர்களையும் எல்லா உயிரினங்களும் வணங்கி வாழ்த்தும்.